மார்ட்டின் லூத்தர் காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரையிலும் இவ்வளோதான் வஞ்ச ஆற்றல், ஏமாற்று வலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த சாத்தான் வெறுமனே இந்த தீசிஸ் மாதிரி புரிதலில் மட்டும் குழப்பம் ஏற்படுத்தாமல் வல்ல செயல்களையும் செய்ய விதத்தில் கொண்டு வரான். பெந்தகோஸ்து சபை என்று ஒரு சபை, அந்த சபை தான் இந்த நீங்க வந்து ஒரு ஒன்பதுல படிச்சீங்கன்னா புரியும். அவன் சாத்தானின் ஆற்றலால் வருவான். அவன் எல்லா வகை போலியான வல்ல செயல்களையும் அடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்வான் அப்படின்னு சொல்லித்தான் அழிந்து போய் ஏன் செய்யறான்? அழிந்து போகிறவர்களை முற்றிலும் மாற்றி தீங்கிழைக்க வேண்டும் என்பதற்காக. யார் அழிந்து போகிறார்? உண்மையின் பால் மீட்கவல்ல உண்மையின் பால் ஆர்வம் காட்ட மறுப்பவர்கள் அப்படின்லாம் சொல்லி வருகிறார் அல்லவா? அது அடுத்த ஒரு இன்டென்சிவ் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தீவிரமான முயற்சி. சாத்தானுடைய அடுத்த கட்ட தீவிரமான முயற்சி தான் வல்ல செயல்களும் அடையாளங்களும் செய்வது. போலி அடையாளங்கள் என்று சொல்கிறோம். போலியான வல்ல செயல். ஏன்னா அது மீட்காது. அந்த வல்ல செயல்களை நம்பி போனால் நமக்கு மீட்பு கிடைக்காது. அதனால் அதை போலி என்று சொல்கிறோம். போலியா வித்த காட்டுறான்னு சொல்லலை. போலினா அந்த இடத்துல மீட்காத வல்ல செயல்கள், அடையாளங்கள். அது வந்து மார்ட்டின் லூத்தருக்கு அடுத்த கட்டம். அப்ப மார்ட்டின் லூத்தரை கடைபிடிச்சுதான் இவங்கெல்லாம் நம்மளை குற்ற குற்றம் சொல்கிறார்கள். ஆனால் நாம் இன்று பார்க்க இருப்பது என்னவென்றால், இந்த அடிப்படையில் ஏன் இதெல்லாம் விளக்கிட்டோம்னா, இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம தொண்ணூத்தஞ்சையும் கிடுகிடுன்னு பார்த்துட்டு போயிடலாம் வேகமா. இல்லைன்னா ஒன்று ஒன்றுத்தையும் விளக்கிட்டு போகணும். அதனால கொஞ்சம் விரைவாக இன்று நேற்று இதுவரை ஒரு ஏழு வரையிலும் பார்த்திருக்கிறோம். இன்று ஏழிலிருந்து பார்ப்போம். அப்ப ஏழுல என்ன சொல்றாரு அப்படின்னா, God remits guilt to no one. கடவுள் யாரையும் மன்னிப்பதில்லை, ஒரு பிரிவை மட்டும்தான் மன்னிக்கிறார். அது யார் என்றால், தங்களே தாழ்த்தி கொண்டு அந்த குருவானவருக்கு பணிந்து நடப்பவர்கள், அவர்களை மட்டும்தான் மன்னிக்கிறார் அப்படின்னு ஒரு தத்துவம் சொன்னார் அல்லவா? அது எப்படி என்றால், கடவுள் யாரிடமும் அவர்களுடைய குற்றத்திற்கான தண்டனையை குறைப்பதில்லை. அங்க மன்னிக்க மாட்டார்னு சொன்னோன்னே அது வந்து இந்த வார்த்தை பொதுவாக மாறிவிடுகிறது. நம்மளுக்கு ரெண்டு வித மன்னிப்பு இருக்கு. ஒன்று வந்து குற்றத்திலிருந்து தண்டனை, குற்றத்திற்கான தண்டனை கிடைக்கிறது அல்லவா, அந்த தண்டனையை தள்ளுபடி செய்தால் அது ஒரு விதமான மன்னிப்பு. இன்னொரு மன்னிப்பு என்றால் என்ன என்றால், நான் தகுதியற்ற நிலையில் இருக்கிறேன், என்னை மன்னித்து தகுதியுள்ள நிலைக்கு கொண்டு வந்து என்னை அவருடைய பிள்ளையாக தத்தெடுப்பது. அதான் அந்த உண்மை பொய்ன்னு சொன்ன பாருங்க அந்த இடம்.
உண்மை எதுன்னா, கடவுள் என்னை தத்தெடுக்க இருக்கிறார். அப்ப எப்பெல்லாம் எனக்கு வந்து தத்தெடுப்பு வேணான்னு சொன்னதோ அப்பெல்லாம் நான் பாவம் செய்கிறேன். அப்ப அது மாதிரி ஏதாவது சொ- செயல்கள் மூலமாக சொல்லிய பின் நான் திருப்பி ஓடி போய் பாசினத்துக்கு ஓடுறேன். பாவ மன்னிப்பு என்று அவர்கள் சொல்வார்கள். நாம் ஒப்புரவு என்று நாம் சொல்கிறோம். ஆனால் நான் என்ன செய்கிறேன், பாவம் செஞ்சுட்டேன்னு தெரிஞ்ச உடனே ஓடி போய் ஒப்புரவாக முயற்சி செய்யும் இடம்தான் அந்த பாவ சங்கீர்த்தன தொட்டி. அதாவது திருச்சபை அமர்ந்திருக்கும் இடம். அந்த திருச்சபையில திருப்பி என்னை சேர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்கிறேன். அவரும் சேர்த்து கொள்கிறார். சரி போ, மன்னிச்சிட்டேன் போ அப்படின்னு சொல்றார். அந்த மன்னிப்பு வேறு, இங்கே மார்ட்டின் லூத்தர் காட்டும் மன்னிப்பு என்பது வேறு. இவர் என்ன சொல்றார், தண்டனையிலிருந்து விடுபடுவதுதான் மன்னிப்பு என்ற அந்த பார்வையில் சொல்கிறார். God remits guilt to no one அப்படின்னா என்ன? ரெமிட்ஸ் அப்படின்னா என்ன? கண கணக்கை தள்ளுபடி பண்ற அப்படி வச்சுங்க. இங்க என்ன கணக்கெல்லாம் வச்சில்ல கடவுள், நம்முடைய பாவத்தோட கணக்கெல்லாம் வச்சிருக்க மாட்டார். அவர் கணக்கு வச்சிருக்க மாதிரியும் அதை தள்ளுபடி பண்ற மாதிரியும் அதுக்கு வந்து குருக்கள் உதவுற மாதிரியும் நம்ம திசை திருப்புகிறார். இங்கே விடுபடுவதுதான் மன்னிப்பு என்ற அந்த பார்வையில் சொல்கிறார். God remits guilt to no one அப்படின்னா என்ன? ரெமிட்ஸ் அப்படின்னா என்ன? கண கணக்கை தள்ளுபடி பண்ற அப்படி வச்சுங்க. இங்கே குருக்கள் என்பவர்கள் அந்த மாதிரி தண்டனையை குறைப்பதற்காக அங்கு அமரவில்லை. அதனால தான் ஊதாரி மைந்த நோமையில் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க எதுக்கு உதவுறாங்கன்னா, குருக்கள்லாம் மீண்டும் நபர்களை திருச்சபைக்குள் சேர்த்து விட, திருப்பி குடும்பத்துக்குள்ள அழைக்க அந்த தந்தையின் சார்பாக அங்கு அமர்ந்திருக்கிறார்கள்.